கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் நீதிமொழிகள் 28:1 வாசிப்போம்.
ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள்.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உன்னை விட்டு என்ன செய்வான்? ஓடி போயிடுவான். ஆனால் பிசாசை எதிர்த்து நிற்கிறதுக்கு என்ன செய்வோம்? அந்த பலன், அந்த சத்துவம் நம்மளுக்கு வேணும். அநேக காரியத்தில் பார்த்தோம்னா, இன்னைக்கு சிங்கத்தை போல எப்படி தைரியமாக இருக்கணும்னா, இன்னைக்கு ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிங்கம் தான் ஒரு ராஜா. தன் பசி வரும்போது ஒரு பெரிய ஒரு கர்ஜிக்கும். கர்ஜிச்ச உடனே மற்ற விலங்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடும் போது என்ன செய்யுமாமா, தனக்கு வேண்டிய அந்த விலங்கு எடுத்து அதை சாப்பிட்டு விடும். எல்லா மிருகத்தை காட்டிலும் சிங்கத்தை போல ஆண்டவர் சொல்வார், தைரியமாக இருங்கள். அந்த தைரியம் ஏன் நம்மளுக்கு வரல அப்படின்னா, பிசாசானவன் ஒரு நம்மளுக்குள்ள ஒரு பயத்தின் ஆவி கொண்டு வந்துடுறான். ஒரு நெகட்டிவாக வாழ்க்கை பேசி பேசி என்ன பண்ணுவோம், நம்மளுக்குள்ள தைரியத்தை அவன் இழக்க வைக்கிறான். இயேசுவின் ரத்தத்தால் நமக்கு தைரியம் வருகிறது. எபிரேயர் 10:20 வாசிங்க.
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
எப்போ பரிசுத்தமான ஞானஸ்நானம் எடுத்தோமோ, கழுவப்பட்டோமோ, அப்பயே நம்மளுக்குள்ள ஒரு தைரியத்தின் ஆவி கற்றுக் கொடுக்கிறார். சாத்தான் செய்யுங்க, பாவம் செய்கிற வரைக்கும் நம்ம கூட இருப்பான். ஆனால் பாவம் செஞ்சவனா என்ன பண்ணுவான், அந்த சாத்தான் நம்மள்கிட்ட விலகிடுவான். ஆனால் அது என்ன செய்வானா, அந்த பாவத்தை சொல்லி சொல்லியே நம்ம குற்றப்படுத்திட்டே நம்ம இருக்கும். நீ பாவி, நீ பாவம் செஞ்சிட்ட. அதே போல தான் ஆதாம் ஏவாள் அந்த கனியை புசிக்கப்பட வேண்டாம் என்று சொல்லும்போது, அந்த கனியை புசித்த உடனே ஆண்டவர் சமூகத்தில் போய் என்ன தைரியமாக அவங்களால நிற்க முடியல. அவங்களுக்குள்ள ஒரு பயம், அவங்களோட பரிசுத்தத்தை காத்து கொள்ளாமல் போனாங்க. 1 யோவான் 1:7 வாசிங்க.
அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
எது சுத்திகரிப்பு? அந்த பாவத்தை எப்படி சுத்திகரிப்புனா, அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு என்ன செய்வோம், பாவத்தை கழுவப்படுவோம். ரெண்டாவது, அபிஷேகத்தினால் வருகிற தைரியம். அபிஷேகத்தினால் வருகிற தைரியம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4:13.
பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள்.
இது யூதர் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சாதாரண ஒரு மீன் பிடிக்கிறவங்க இப்படி எப்படி பேச முடியும்? அந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னா, பெந்தகோஸ்து நாள் வரும்போது மேலறையிலே ஜெபிக்கும் போது தான் அந்த வரங்களும் அபிஷேகத்தை என்ன செய்தாங்க, இவங்க பெற்றுக்கொண்டாங்க. அந்த பலன் தான், அந்த கிருபை தான் அவங்களை என்ன செய்ய தைரியமாக பேச வைத்தது. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் உடைய தேசத்தை எதிர்க்கிறதுக்காக அந்த இஸ்ரவேல் தேசத்தை கொடுத்து 23 தேசங்களும் அநேக எப்போ பார்த்தாலும் சண்டை போராட்டமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களால ஒன்றுமே அவங்க செய்ய முடியல. ஏனென்றால் அந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னா, அவங்க கர்த்தரை நம்புகிறாங்க. அதனால் அவங்க தைரியமாக இஸ்ரவேல் தேசத்தில் 23 தேசத்தை அரபு இருக்கிற எல்லா நெருக்கப்பட்டாலும் கர்த்தரை நம்பினால கர்த்தர் அந்த தேசத்தை பாதுகாப்பு கொடுக்குறார். அப்போ சிங்கத்தை போல நம்ம தைரியமாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்? ரத்தத்தை நம்ம கழுவப்படணும், நம்ம சுத்திகரிக்கப்படணும், பரிசுத்தமாக இருக்கப்படணும். பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சரி வகை தேடி வளைந்து கொண்டிருப்பான். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணி விசுவாசமாக காத்து கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கத்தை போல என்ன பண்ணுமா? தைரியத்தை காத்து கொள்ளணும். ஒரு கோலத்தனமாக இருக்கக்கூடாது. ஆண்டவரே, நீதிமான் பனையை போல செய்ப்பான், நீதிமான் செய்வதெல்லாம் பாக்கியம் என்று பார்த்தோம். ஆனால் இதில் சிங்கத்தை போல தைரியமாக இருந்து ஜெபிக்க ஜெயம் எடுக்க முடியும். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, பிசாசானவன் நம்மளுக்குள்ள ஒரு பயத்தின் ஆவி கொண்டு வந்து விசுவாச குறைச்சி கொண்டு இருக்கிறான்ப்பா. இன்னைக்கு அந்த பரிசுத்தமாக ரத்த கழுவுப்படும் போது, நம்ம சுத்திகரிக்கும் போது ஆண்டவரே இந்த தைரியம் நான் பெற்றுக்கொள்ள முடியும்னு பார்த்தப்பா. என் பிள்ளைகளை தேவன் சிங்கத்தை போல தனிமை நின்று கர்த்தாவே நின்று ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. சிங்கத்தை போல தைரியத்தை பிள்ளைகளை கொடுங்கப்பா, வாஞ்சை கொடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.